ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட இன்னைக்குள்ள episode பார்க்கலாம். மீனா சுருதி கிட்ட மனோஜை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அவர் யாரையோ துரத்திட்டு போயிருக்காரு. துரத்தும் போது வழியில் நிறைய பேரை தள்ளி விட்டுட்டு போயிருக்காரு. அவங்களுக்கு அடிபட்ட அப்புறம் தான் வண்டியில் போய் மோதிருக்காரு. நாங்கள் இப்போ தான் அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு வந்தோம். மீனா மனோஜுக்கு கண்ணு சரியாயிருமான்னு கேட்குறாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், என்னன்னு பார்க்கலாம் சுருதி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் டாக்டரும் வெளியே வராங்க. உடனே விஜயா ஓடி போய், சார் என் பையனுக்கு என்னாச்சு, கண்ணு தெரியாதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, ஆப்ரேஷன் முடிஞ்சு இப்போ தான் வந்திருக்காரு, டிஸ்டர்ப் பண்ணாமல் போய் அவரை பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எல்லாரும் மனோஜை வந்து பார்க்குறாங்க. பிறகு மனோஜை பார்த்து எல்லாரும் சோகத்தில் இருக்காங்க. மனோஜ் அவங்க அம்மாவை பார்த்து, அம்மா நீ என்ன சின்ன வயசில் கண்ணுன்னு தானே கொஞ்சுவ, இப்போ அந்த கண்ணாலேயே என்னால் ஒன்று பார்க்க முடியலேன்னு அழுறான். அப்போ அவங்க அப்பா அண்ணாமலையும் கண் கலங்கி மனோஜ் கிட்ட போய் ஆறுதல் சொல்கிறாரு. அந்த நேரத்தில் சுருதி எல்லாரையும் திட்டுறா. இப்படி எல்லாரும் அழுதுட்டு இருந்தா மனோஜுக்கு பயம் அதிகமாயிடுன்னு சொல்கிறா. உடனே ரோகிணி கிட்ட போய், நான் என்னோட கண்ணு தந்தாவது உன்னை இந்த உலகத்தை பார்க்க வைப்பேன் மனோஜ் அப்படின்னு சொல்கிறா. அப்புறம் டாக்டர் வந்து எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. மீனாவும் முத்துவும் மனோஜை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மனோஜ் ஏற்கனவே பயந்தவர், இப்போ வேற ரொம்ப பதறி போயிருக்காரு மீனா சொல்கிறா. மீனா உடனே பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு கிளம்புறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகலான்னு கீழே வரும்போது அங்கே மனோஜ் கல்லதுக்கி அடித்த டிராஃபிக் போலீஸ் கீழே இருக்காரு. அப்புறம் கொஞ்சம் போலீஸு ரிசப்ஷனில் வந்து மனோஜை பற்றி விசாரிக்காங்க. அதை பார்த்த மனோஜும் மீனாவும் போலீஸ்கிட்ட வந்து, சார் அது எங்கள் அண்ணன் தான் என்னன்னு கேட்குறாங்க. அது அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கணும்னு போலீஸ் சொல்கிறாரு. சரி வாங்க சார்னு மனோஜ் கிட்ட போலீஸை கூட்டிட்டு போகிறான் முத்து. போலீஸ் மனோஜ் கிட்ட நீ யாரை துரத்திட்டு போனேன்னு கேட்குறாரு. உடனே மனோஜோட அப்பா அண்ணாமலை, உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போனவன் தானே துரத்திட்டு போனான்னு கேட்குறாரு. ஆமாப்பா அவன்தான்ப்பா அப்படின்னு மனோஜ் சொல்கிறான். அப்போ போலீஸ் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் முத்து கேட்குறான். அப்போ நம்பர் பிளேட்டை பார்த்தியா, அவங்க கூட வேற யாராவது இருந்தாங்களான்னு மனோஜிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ போலீஸ் டென்ஷன் ஆகி, முத்து நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறாரு. அப்புறம் போலீஸ் மனோஜிட்ட, நீங்கள் அவனை எப்போ பார்த்தீங்க, எந்த ஏரியாவில் வச்சு பார்த்தீங்கன்னு விசாரிச்சுட்டு, சரி நாங்கள் இனி பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு போலீஸ் கிளம்புறாங்க. அப்புறம் ஒரு நர்ஸு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எழுபத்தஞ்சாயிரம் வேணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. முத்துவும் மீனாவும் என்ன செய்யன்னு தெரியாமல் தங்களுக்கு தெரிஞ்சகிட்டெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ரூபா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் தான் கிடச்சிது. அப்போது அண்ணாமலை வந்து பணம் பத்தலையா, நான் என்ன ஏற்பாடு பண்ணவான்னு கேட்குறாரு. முத்துவும் மீனாவும் வேண்டான்னு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் மீதியை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. அந்த நேரத்தில் விஜயா வீட்டுக்கு வந்து, இப்போ கூட இந்த மீனா பூ கட்ட போயிடுவாளா, அங்கே மனோஜ் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அவனுக்கு சமைச்சு கொடுக்க வேண்டாமா, நாம யாரும் சாப்பிட வேண்டாமான்னு மீனாவை திட்டிட்டு இருக்கா. அண்ணாமலை எதுவும் பேசாமல் விஜயாவை முறைச்சி பார்க்குறாரு. இதோட இன்னைக்கு உள்ள episode முடியுது. இனி அடுத்த வாரம் பார்க்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.